வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம கிச்சனில் வித்தியாசமான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்க்கலாமா? என்னன்னா நவதானிய முறுக்கு. இப்போது ஐம்பது கிராம் கொண்டக்கடலையை ரெண்டு மணி நேரத்துக்கு முந்தி ஊற வச்சு ஒரு குக்கரில் எடுத்துக்கோங்க. ஐம்பது கிராம் பாசி பயிர் எடுத்துக்கோங்க. நூறு கிராம் மு உருட்டு உளுந்து மூணையும் குக்கரில் நல்லா மசிய வேக வச்சுக்கோங்க. வேக வச்ச மூணையும் மிக்சியில் மையாக அரைச்சி ஒரு பவுலில் தட்டி வச்சுக்கோங்க. அது கூட ஜீரகம் ஒரு ஸ்பூனு, காயம் அரை ஸ்பூனு, எள் ஒரு ஸ்பூனு, ஓமம் கால் ஸ்பூனு. நல்லா கசக்கி போட்டுக்கோங்க ஓமத்தை. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இரநூறு கிராம் ராகி மாவு, முந்நூறு கிராம் பச்சரிசி மாவு, ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு நல்லா ப முறுக்கு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம போட்ட நவதானியமும் சிறுதானிய மாவும் தான் ஹைலைட்டு. இப்போ முறுக்கு சுடுறதுக்கு ஒரு வடை சட்டியில் போதுமான அளவு எண்ணெயை காய வைப்போம். அப்புறம் உங்கள் எல்லோருக்கும் என் மனமார்ந்த நன்றிப்பா. இந்த சேனல் ஆரம்பித்து ஒரு மாதம் முடிஞ்சிருக்குப்பா. வரைக்கும் பெருசாக யூஸும் போல. சனிக்கிழமை போட்ட குபேரர் பானை வீடியோவுக்கு நிறைய பேர் எனக்கு ஆதரவு கொடுத்தீங்க, அதுக்கு தான்ப்பா இந்த நன்றி. அப்புறம் ஒரு சிலர் பேட் கமெண்ட்ஸ் என்னென்னா, உழைச்சாதான் காசு வரும், இந்த பூஜையில் பானை இதெல்லாம் வச்சு பூஜை பண்ணால் காசு வந்துடுமா அப்படின்னு கேட்குறீங்க. அவங்களுக்கான ஒரு சின்ன பதில், நீங்கள் சொல்கிறது உண்மை, உழைச்சாதான் காசு வரும். இந்த பூஜை எதுக்குன்னா நமக்கு நல்ல வேலையும் உடல் ஆரோக்கியமும் உழைச்ச காசு தங்குறதுக்கும் தான். சரி, இப்போ முறுக்குக்கு வருவோமா? எண்ணெய் காஞ்சிருச்சு. முறுக்கு குழல்ல மாவை வச்சு மிதமான தீயில முறுக்கை புழிஞ்சு எடுத்துருங்க. சுவையான முறுக்கு ரெடி. நம்ம வழக்கமாக அரிசி மாவு முறுக்கு சாப்பிட்றத விட இது உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இது வித்தியாசமான டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.